அண்ணா வணக்கம். என் கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு வணக்கம். இந்த கால பைரவருடைய வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியினுடைய வழிபாடு, சனியினுடைய கர்மா விஷயங்கள், இந்த ராகு கேதுகளினுடைய சூட்சம விஷயங்கள், இதை உங்களை விட வேறு யார் எங்களுக்கு தெளிவாக கற்றுத்தர முடியும்? ஒரு வாழ்வியல்ல நடக்கக்கூடிய விஷயங்களும் ஒரு கிரகத்தினுடைய காரக குணங்களும் அது அந்த பாவத்தோடு சேர்ந்த பஞ்சபூத தத்துவத்தினுடைய நிலையையும் இந்த அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானம் சொல்லக்கூடிய விஷயத்தையும் இணைச்சு பலன் எடுக்கிற விதம் உங்களிடமிருந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நீங்க கேட்டிருக்கிற ஒரு கேள்வி என்கிட்ட, ஏன் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவரை கும்பிடுறீங்க, ஏன் பஞ்சமி திதி பஞ்சமியை போய் பஞ்சமி திதி அன்னைக்கு காலபைரவரை கும்பிடக்கூடாதா, அஷ்டமி அன்னைக்கு தான் கும்பிடணுமா அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்டிருக்கீங்கன்னா, எனக்கு இது உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டதுதான். கால பைரவர் அப்படிங்கும்போது வந்து இப்ப நான் ஒரு எனக்கு ஒரு ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி லக்கணத்துல இருக்கு, ஆஹ் எட்டுல ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துது. அப்போ ஆறாம் அதிபதி திசை நடத்துது, எட்டுல ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துது. அதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை நாலுல உட்கார்ந்து, அப்ப நாலு எட்டு பன்னெண்டு தான் ஆக்டிவேஷன் ஆயிருக்கும். அதுக்கு முன்னாடி சந்திரனும் ஆறுல உட்கார்ந்து தான் தசை நடத்தினார். அப்ப கிட்டத்தட்ட ஆறு எட்டு தான் எனக்கு வேலை செய்யுது இன்னைக்கு வரைக்கும்னா. அந்த டைமிங் ஃபாலோ பண்றதுங்கிறது மட்டும் என்னால முடியாது. ஒரு மீட்டிங்க்கு இத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னா அத்தனை மணிக்கு என்னால போக முடியாது. ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன்னா ஒண்ணு அவங்க வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா நான் முன்னாடியே போய் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அவங்க வர நேரத்துக்கு வேறவங்க வந்துருவாங்க, திருப்பி அவங்கள வெயிட் பண்ற மாதிரி ஆயிரும். அவங்க சொல்ற எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கரெக்டான அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்த டைமுக்கு கிளைண்ட்டை அட்டன் பண்ணி பழகுங்கன்னு எனக்கு சொல்லிட்டு போறான்னா, இது ஏன் அப்படின்னா காலம் அப்படிங்கிறது காலத்தை சரியாக ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டமிங்கிறதல்ல ஆறு எட்டினுடைய தாற்பயம், மே மேக்சிமம் எட்டினுடைய தாற்பயம். அப்போ நம்ம ஜாதகத்துல லக்னத்துக்கு சந்திரன் ஆறு எட்டுல இருந்தாலும் அந்த கான்செப்ட் ஒத்து வரும். இந்த கால பைரவருக்கும் இந்த காலத்தை கடந்த நிலை, இது உங்க ஃபார்முலா, காலத்துக்கு தக்கவாறு அந்த காலத்துக்குள் கட்டுப்பட்டு அப்படின்னு நம்மளால செய்ய முடியாது. காலம் கடந்து, அதாவது மாலை நேர தென்றலை, மாலை நேரம் தென்றல் காற்றை அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படிங்கிறது அந்த சந்தி ஆறு டு ஏழு தான். அதை விட்டுட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு போய் அந்த தென்றல் காற்றை சந்திச்சோம்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படித்தான் இப்போ இந்த காலம் கடந்த நிலை, சின்ன வயசுல பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இப்ப பொறுப்பும் சேர்த்தி வருது, நேரமின்மையும் சேர்ந்துக்குது. ஆனா பொறுப்பில்லாம விளையாட்டுத்தனமா ஜாலியா இருக்க வேண்டிய வயசுல நம்ம வாழ்க்கை கொடுத்த அழுத்தமும் பிரச்சனையும் அழுது துவண்டு பாதுகாத்து வருவதற்கே நமக்கு வந்து சரியா போச்சு. அந்த மாதிரி காலத்தை காலம் கடந்த நிலையில் ஒரு விஷயம் நடக்குது பாத்தீங்களா, அதுதான் இது. அப்ப அந்த டைமிங் சென்ஸ், அதான் அந்த பர்ஃபெக்ஷன் அப்படின்றது என்னட்ட வந்து அந்த டைமிங் காலத்தை கணக்காக கால்குலேஷன் பண்ணி தீர்மானிப்பது என்பது என்னால் முடியாது. ஏன்னா எட்டு. அப்போ ஒருத்தர் அஷ்டமியில பிறந்தாலும் அந்த எட்டுல ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடந்தாலும் சந்திராஷ்டம நாட்களிலும் இவர்களுக்கு இது அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்தினுடைய படபடப்பு, பதபதைப்பு அது ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப என்னன்றா என்னங்கிறாங்கன்னா இந்த இந்த காலபைரவருடைய வழிபாடு அப்படிங்கிறது அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அந்த கரெக்டா கரெக்டா அதை கையாளக்கூடிய தன்மை அப்படிங்கிறதெல்லாம் மாறும் அப்படிங்கிறது நான் எடுத்துக்கிட்ட வி விஷயம். நான் இதுல ஒண்ணு இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு தெரியும் திதிகளுடைய பதினாறு அப்படிங்கிறது அந்த எட்டுல வந்து நிற்கும். அந்த அந்த எட்டு தான் வந்து ஒரு அப்படியே அப்படியே ஒரு அந்த நிறுத்தி அப்படி திருப்பி விடுற இடம் எட்டுங்கிறது பதினாறு திதியில. இந்த இடத்துல இப்போ நம்ம தே வளர்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி என்பது, வளர்பிறை என்பது சந்திரனுக்கு பலம் இல்லைங்களா? சந்திரனுக்கு பலம், சூரியனை நோக்கி அது முழு நிலவாக ஆகக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு சந்தோஷமா ஒரு பூரிப்பா ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு தயாராகி போகும்போது இருக்கிற மகிழ்ச்சி, ஆனந்தம், புது கணவனை இரண்டு நாள் பார்க்காம அந்த கணவனை பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய பூரிப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த சந்திரன் பௌர்ணமியை நோக்கி போற சந்திரன் அப்படிங்கும்போது இந்த கஷ்டங்களோ பிரச்சனைகளோ பெரிதாக அந்த மனம் வந்து எடுத்துக்காது. அதே சமயம் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கும்போது இருளை நோக்கி செல்ல, அங்க அங்க சூரியனும் இவ சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படிங்கிற மாதிரி வளர்பிறை சந்திரன். இங்கு சிவனே சிவனே ஒளி இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த சிவனை நோக்கி இந்த சக்தி போகும்போது அப்போ மனம் மன மனதினுடைய பலமும் ஆத்மாவினுடைய பலமும் குறையும் பொழுது அது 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 இது வந்து அழகா ஒரு இடத்துல எடுக்கலாம். அதே ஏழு எட்டு ராசியில எடுக்கலாம். எப்போன்னா ஆஹ் நம்ம சூரசம்ஹாரத்தன்னைக்கு எடுக்கலாம். அதனாலதான் லக்னாதிபதிக்கு பலத்தை கொடுத்தான், செவ்வாய்க்கு பலத்தை கொடுத்து நம்ம திருச்செந்தூர்ல சஷ்டி விரதம்னு ஒண்ணு எடுத்தேன். அந்த டைம்ல தான் ஆத்மாவையும் உடலையும் அன்மக்காரகனையும் உடல்காரகனையும் பலமாக வைத்துக் கொள்வதற்கு செவ்வாயான ஆதிபத்தியத்தை தூக்குனாங்க, லக்னாதிபதியினுடைய ஆதிபத்தியத்தை தூக்குனாங்க அன்னைக்கு. நம்ம ஜோதிடத்துல இருக்கிற விதி என்னை பொறுத்தவரை. அப்போ இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கும்போது வந்து ஏற்கனவே தேய்பிறையில பெண்களுடைய மனதும் உடம்பும் அல்லது ஆண்களுடைய மனமும் கொஞ்சம் போராட்டமா இருக்கும், பிரச்சனையா இருக்கும். நமக்கு தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனான்னு ஒரு விஷயத்த கேட்கறோம் இல்லையா? பலம் இல்லாத நிலை, முடிவெடுக்க முடியாத நிலை. அப்ப இந்த அஷ்டமின்னு ஒண்ணு எட்டுன்னு ஒண்ணு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு சந்திராசிரமமும் அஷ்டமிலாம் வரும்போது அவர்களுடைய மனம் வந்து ஒரு நிலையில் இல்லாமல் பதை பதைக்கும். அப்பொழுது அந்த காலத்தை சரிவர கையாள்வதற்கான வழிபாடு காலபைரவா. அதானண்ணா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சயின்ஸ் ரீதியா இதுக்கு விளக்கம் தரு தர விருப்பம் இருந்தால் தாங்கண்ணா, நாங்களும் கேட்டுக்கிறோம், பயனடைகிறோம். நன்றிங்க.